சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் ஆனது வேலைவாய்ப்பு குறித்த புதிய அறிவிப்பு ஒன்றை தற்போது வெளியிட்டுள்ளது. இதில் காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்ப உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தகுதியான விண்ணப்பதாரர்கள் மருத்துவ தேர்வு மற்றும் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனல் shivaje subscribe பண்ணுங்கள். காலி பணியிடங்கள் JGM, DGM, DM, M பணிக்கென காலியாக உள்ள 7 காலி பணியிடங்கள் நிரப்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி தகுதி: அரசு அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகத்தில் அல்லது கல்வி நிலையத்தில் BTech, ME, MTech தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். CMRL வயது வரம்பு: விண்ணப்பதாரர்களின் அதிகபட்ச வயதானது 30, 35, 40 மற்றும் 43 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஊதிய விவரம்: 62,000 ரூபாய் முதல் 1,45,000 ரூபாய் வரை ஊதியம் வழங்கப்படும்.